Hi viewers, welcome to Cut and Cook channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு ஸ்பெஷல் vlog தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி என்ன டேன்னு பார்த்தீங்கன்னா chithira powrnami. பௌர்ணமி அன்றைக்கி மார்னிங்கே வந்து விநாயகருக்கு வந்து ஃபஸ்ட்டு வாசலில் இருக்க விநாயகருக்கு வந்து பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்பா அவல் கற்கண்டு வச்சு மார்னிங்கே வீட்டு வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு பிள்ளையாரை வணங்கியாச்சு. வணங்கிட்டு நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து பௌர்ணமி அன்னைக்கு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற vlog தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதுவும் இன்றைக்கி ஸ்பெஷலாக சித்ரா பௌர்ணமியாக இருக்கிறதுனால என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ வர எண்டு வர பார்த்து இந்த vlog-ஐ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி எங்கள் ஊருக்கு வந்தாச்சு, அதாவது அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். ஸ்கூல் லீவ் விட்டு அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. மார்னிங்கே பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ஃபினிஷ் பண்ணியாச்சு. பசங்க தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம கோயில் போயிட்டு அங்கே எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு போயாச்சு. இதுதான் கோயிலோட முன்பக்க சைடு. இது வந்து நல்லா க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த சைடு தான் சமைக்கணும், காய் வெட்டணும் எல்லாம் சொல்லிட்டு. இது கோயிலோட வாசல். இது வந்து சின்னதாக ஒரு கோயில் தாங்க, ரொம்ப பெருசுலாம் கிடையாது. சின்னதாக ஒரு அம்மன் கோயில் தான். எல்லா மாதமும் வர்ற பௌர்ணமி அன்னைக்கு வந்து கோவிலில் இந்த மாதிரி தான் பூஜை வந்து நடக்கும். ஒரு மினி annathanam மாதிரி நடக்கும். யாருனாலும் வந்து தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். அதுமாதிரி கோயிலுக்கு எது இருந்தாலும் தாராளமாக கொடுக்கலாம். இன்றைக்கி ஒருத்தவங்க வந்து அவல், மஞ்சள், குங்குமம், கருப்பட்டி எல்லாம் சித்தி வந்து வச்சுட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கிற திங்ஸ், அரிசி, காய்கறி எதுனாலும் கோயிலுக்கு கொடுக்கலாம். அன்றைக்கி எல்லோரும் ஊரில் இருக்க எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் காசு தந்து அதில் வந்து சமைக்க தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கி சேர்ந்து மொத்தமாக சமைச்சு எல்லோரும் சாப்பிட்டு அம்மனுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு தான் அந்த பௌர்ணமியே வந்து ஸ்டார்ட் ஆகுது. மார்னிங் இப்போ வந்து ஒரு 10 மணிக்கு வெயில் வந்து அதிகமாக இருக்குது. இந்த மரத்துக்கு நிழலில் வந்து ஒரு தார்பாய் விரித்து இதில் வந்து காய்கறி எல்லாம் தட்டியாச்சு. சாம்பாருக்கு தனியாக, அவியலுக்கு தனியாக வந்து காய்கறியை வந்து பிரிச்சுட்ருக்காங்க. இன்னொரு பேட்ச் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அம்மன் அலங்காரம் வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், அடுத்து குங்குமம், நெக்ஸ்ட் பால், பன்னீர் அப்படின்னு சொல்லிட்டு வரிசைக்காக அம்மனுக்கு அபிஷேகமும் அலங்காரமும் தனியாக நடந்துட்டுருக்கு. அது ஒரு சைட் பேட்ச் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கொண்டு வந்த திங்ஸ் அண்ட் பாத்திரம் எல்லாம் வச்சு காய்கறி எல்லாம் ஓரளவுக்கு வந்து கட் பண்ணி செட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்நேரம் ஆக ஆக ஒவ்வொருத்தங்களாக வந்து ஆட் ஆகிக்கிட்டே இருந்துட்டு சமையல் வேலைகள் வந்து தடபுடலாக வந்து போய்கிட்டே இருக்கும். சாம்பார் சிம்பிளாக வந்து ஒரு அவியல் வந்து அன்றைக்கி வந்து தயார் பண்ணுறாங்க. ஃபுல் ரெசிபி வீடியோவும் வந்து கேப்சர் பண்ண முடியலை. அது போக அன்றைக்கி சமைக்கிறதுக்கு தேவையான ஐட்டம்ஸ், மசாலா என்ன அப்படின்லாம் சொல்லிட்டு தனித்தனியாக எடுத்து வச்சிட்ருக்காங்க. இப்படியே வந்து ப்ராசஸ் போயிட்டு யாருனாலும் வந்து ஜாயின் பண்ணி சேர்ந்து சமைக்கலாம். எல்லோரும் சேர்ந்து சமைக்கும்போது இன்னுமே வந்து நல்லா இருக்குது. அரிசி வந்து ஃபஸ்ட்டு வந்து ரைஸ் தான் வைக்காங்க. நல்லா தண்ணி சூடு பண்ணி ஒலை நல்லா காஞ்சதும் அரிசியை வந்து ஆட் பண்ணி சாதம் வடித்து எடுத்துக்கலாம். சாதம் வேலை முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அவியல் சாம்பார் வந்து சிம்பிளாக முடிஞ்சிடும். இன்றைக்கி சித்ரா பௌர்ணமினால கொஞ்சம் ஸ்வீட் ரெசிபிஸ்லாம் வந்து ஆட் பண்ணிவிட்டு சக்கரை பொங்கல், கொழுக்கட்டை, மாவிளக்கு அந்த மாதிரி வந்து நிறைய ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அதையும் வந்து எப்படி பார்க்கலாம். ஒரு சைடு சாதம் வேக வந்துட்டுருக்கு, இன்னொரு சைடு பருப்பு வேக போட்டாச்சு. பருப்பு வந்துட்டு சாதம் ஃபஸ்ட்டு வடித்து எடுத்து இறக்கிட்டாங்க. இறக்கிட்டு இனி வந்து சாம்பாருக்கும் அவியலுக்கும் என்னெல்லாம் வேணும் அப்படின்னு தான் பார்த்துட்ருக்கோம். அதையும் டக்கு டக்குன்னு ஒவ்வொரு விறகடுப்பில் போட்டுட்டா ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிடும். காயெல்லாம் ஒரு பேட்ச் வெட்டினாங்க, இன்னொருத்தவங்க எல்லாம் தேங்காய் திருவதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆளுக்கு ஒவ்வொரு வேலையாக இந்த மாதிரி பகிர்ந்துட்டு செய்யும்போது ரொம்பவே சிம்பிளாகவும் முடிஞ்சிடும், ஈஸியாகவும் முடிஞ்சிடும். அந்த டேயே நல்லாயிருக்கும். ஊருக்குள்ளே இருக்கிற எல்லாருமே ஒரு நாள் எல்லோரும் மீட் பண்ணி இந்த மாதிரி ஒன்று போல் எல்லா வேலையும் செஞ்சு சாமி கும்பிட்றதே ஒரு தனி ஃபீல் தான், நல்லாயிருக்கு. அவியலுக்கு காயெல்லாம் வேக போட்டாச்சு. இது வந்து சாம்பாருக்கு வந்து காய் மட்டும் தனியாக வேக போட்டு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி சாம்பாருக்கு தனியாக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா அலங்காரம் பண்ணி விளக்கு எல்லாமே தேய்ச்சி இதில் வந்து பொட்டு குங்குமம் தான் வைக்கிற வேலை. இது எல்லாமே ஈஸியாக முடிஞ்சிடுச்சு. அம்மன் அலங்காரம் முடிஞ்சிச்சு. இனி சமையல் மட்டுமே ரெடி ஆகிட்டு இருக்கு. சமையலுமே ஆளுக்கு ஒவ்வொரு வேலையாக பிரிச்சுட்டு செய்யும்போது ஈஸியாக வந்து எல்லாமே முடிஞ்சிடும். ஒரு 10-11 மணிக்கு ஆரம்பித்தோம். ஆனால் சமையல் எல்லாமே முடிக்கிறதுக்கே வந்து 1 மணிக்கிட்ட வந்து ஆயிடுச்சு. இது வந்து என்ன பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கலுக்கு வந்து பச்சரிசி வேக போட்டு ஆச்சி வந்து நல்லா கிண்டிகிட்டே இருக்காங்க, அடி பிடிக்காத மாதிரி. பச்சரிசி நல்லா வெந்ததுக்கப்புறம் இதில் என்னெல்லாம் ஆட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீடுனா நம்ம நெய்யில் தாளிச்சு கொட்டலாம், அதனால இல்லாமல் கோவில்னால அப்படி பாயசத்துக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்டை வந்து கிஸ்மிஸ் பழம், அண்டி பருப்பு எல்லாமே இந்த சாதம் வந்து வெந்து ஃபைனல் ஸ்டேஜில் வர டைமில் ஆட் பண்ணிக்கலாம். வேக விட்டுட்டு நல்லா வெல்லம் வந்து தட்டி அதையும் வந்து சேர்த்துட்டு இந்த சூட்டோடே சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுறாங்க. கிளறி விட்டுட்டு அந்த வெல்லம் எல்லாமே நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கணும், அடியில் பிடிச்சிடாத மாதிரி கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா சக்கரை பொங்கல் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். பொங்கலில் வந்து ஃபைனலாக வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. நெய் அப்படி டேரெக்டாக ஆட் பண்ணிவிட்டு கிளறி விட்டுட்டே இருந்தால் நம்மளோட பிரசாதம் வந்து இனிப்பு ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ரெடியானோடனே இந்த பிரசாதத்தை எடுத்து அம்மன் கிட்டே வச்சிடலாம். இப்படி ஒவ்வொன்றா செஞ்சு செஞ்சு அம்மன் முன்னாடி வச்சுட்டு ஃபைனலாக வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிடறாங்க. இப்போ வந்து சாம்பார் ஒரு சைடு வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா அவல் வந்து வச்சுருக்காங்க. அதில் வந்து இந்த மாதிரி கருப்பட்டி இல்லை வெல்லம் ஏதாவது பாகு காய்ச்சிட்டு அதை வந்து அலசலால் இருத்து அவல் மேலே டைரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். அவலில் வந்து பொரிக்கடலையும் தேங்காய் திருவலும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் இந்த ஸ்வீட் கரைசலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு பூ போல் வந்து அவல் வந்து கிடச்சிடும். இதை வந்து ஒரு பிரசாதமாக இதையும் வந்து அம்மன் முன்னாடி வச்சிடறாங்க. அவியல் எல்லாம் தயாராகிடுச்சு. அதை வந்து ஒரு பக்கமாக வந்து இறக்கி வச்சுட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து சாம்பாரும் ஃபினிஷ் ஆகிடுச்சு. அதையும் வந்து இறக்கி மரத்துக்கு கீழே நிழலில் வச்சுட்டு நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சாம்பார் ரெடி, அவியல் சாதம் மூணும் ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக வந்து அப்பளம் வந்து பொரிச்சு எடுத்துக்கிறாங்க. நல்லா ஹீட் ஆனது இந்த மாதிரி அப்பளத்தை வந்து ரெண்டு ரெண்டாக சேர்த்து வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கட்ட அப்பளத்தையும் வந்து பொரித்து தனியாக ஒரு கவரில் பேக் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. அப்பளமும் ரெடி ஆகிடுச்சு. இனி அப்பளம் பொரிச்ச எண்ணெயில் வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, வெங்காயம் சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து தாளிசமும் ரெடி பண்ணிடலாம். ஒரு பக்கம் சமையல் முடிஞ்சிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் கோவிலில் வந்து திருஷ்டி சுற்றுறதுக்காண்டி லெமன் வந்து எடுத்துகிட்ருக்காங்க. லெமனை நாலு பக்கம் நல்லா வெட்டிட்டு அதில் வந்து சென்டரில் குங்குமத்தை நல்லா வச்சு இந்த மாதிரி திருஷ்டிக்காய் வந்து ஒரு பக்கம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு கலசம் வைக்கிறதுக்காண்டி செம்பில் வந்து இந்த மாதிரி கலச நூல் வந்து கட்டுறாங்க. நான் இதை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நல்லா ஒரு பிளேட்டில் வந்து மஞ்சள் தூளை வந்து தண்ணியில் நல்லா கலந்துட்டு அந்த ஒயிட் கலர் நூலை வந்து அந்த தண்ணியில் நல்லா முக்கிட்டு நல்லா எல்லோ ஆனதும் அதை நல்லா சுற்றி வந்து அந்த செம்பில் வந்து கட்டுறாங்க. நான் இதை தான் ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி தான் நான் வந்து கலசம் சுற்றுறதே பார்க்குறேன். பார்க்குறதுக்கே கொஞ்சம் அழகாகவும் இருக்குது, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. இந்த மாதிரி கலசம் சுற்றி கலசம் ரெடி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா தேங்காயில் வந்து நல்லா மஞ்சள் பொடி போட்டு தேங்காய் நல்லா கலச தேங்காய் ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு வைக்கிற குங்குமம் பார்த்தீங்கன்னா குங்குமத்தில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு வச்சா நல்லா டார்க்காகவும் இருக்குது. அப்படியே தேங்காயில் வந்து நல்லா ஒட்டிக்கிடும். கலச தேங்காவும் ரெடி பண்ணி செட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாவிளக்கு வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து வெல்லத்தை இந்த மாதிரி நுணுக்கிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நுணுக்கி எடுத்துக்கலாம் வெல்லத்தை. அரிசி மாவு பேக்கெட் வந்து ஒரு மாவு பேக்கெட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வீட்டில் திரிச்ச மாவுனாலும் சரி கடையிலனாலும் ஒரு பேக்கெட் மாவு எடுத்துகிட்டு அந்த மாவில் வந்து இந்த வெல்லத்தை வந்து சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கூட கொஞ்சம் வந்து தேங்காய் தண்ணி சேர்த்துக்கலாம். நார்மல் வாட்டர் எதுவுமே ஆட் பண்ணாமல் தேங்காய் தண்ணி யூஸ் பண்ணி நல்லா பிணைஞ்சி எடுத்துட்டிங்கன்னா நமக்கு வந்து மாவிளக்கு வந்து சூப்பராக தயாராகிடும். இந்த மாதிரி கைகளால் உருட்டி மாவிளக்கு வந்து தயார் பண்ணி எடுத்து வச்சுட்டா மாவிளக்கு ரெடி ஆகிடும். ரெடி பண்ணி வச்சுருந்த மாவிளக்கில் வந்து கார்னரில் வந்து குங்குமம் போட்டு வந்து லைட்டாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு சென்டரில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றி வச்சுக்கோங்க. பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே இந்த மாதிரி மாவிளக்கில் வந்து விளக்கேற்றி வச்சுக்கலாம். விளக்கேற்றி வச்சிட்டோன்னா நமக்கு வந்து பூஜை முடிஞ்சு எல்லாத்துக்கும் பிரசாதம் செலவழிக்கிற டைமில் கரெக்டாக வந்து மாவிளக்கு வந்து தயாராகிருக்கும். இப்போ இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஔவையார் கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்களா, அந்த கொழுக்கட்டையை தான் மேக் பண்ணுறோம். வீட்டில் எவ்வளோ தான் கொழுக்கட்டை பண்ணாலும் அந்த கோயிலில் பண்ணுற அளவுக்கு டேஸ்ட் வந்து எங்கேயுமே கிடைக்காது. அதனால் இந்த கொழுக்கட்டையை வந்து ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு மாவு வந்து விரவிட்டுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா மாவிளக்கில் வந்து நல்லா விளக்கேற்றி வச்சாச்சு. இந்த விளக்கு வந்து பூஜை முடிகிற தண்டியும் அப்படியே எரிஞ்சிட்டே இருக்கும்போது இந்த மாவு வந்து நல்லா ஓரளவுக்கு செட் ஆகி மாவிளக்கு வந்து ரெடி ஆகிடும். மாவு வந்து நல்லா ஒன்று போல் விரவி எடுத்துக்கலாம். ஒன்று போல் விரவிட்டு ஆளுக்கு கொஞ்சமாக பிரித்து கொடுத்துட்டு அந்த மாதிரி உருட்ட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி நீல வாக்கில் இந்த கொழுக்கட்டையை வந்து ரெடி பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிற வெந்நீரில் வந்து போட்டு எடுத்து வேக வச்சு எடுத்தோம்னா கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். ஆல்ரெடி வெந்நி வந்து கொதிச்சிட்ருக்கு. இதில் வந்து ஒவ்வொரு செட்டாக போட்டு எடுத்துட்டோம்னா கொழுக்கட்டை வந்து டக்குன்னு ரெடி ஆகிடும். நிறைய பேர் இருக்கிறதுனால சீக்கிரமாக உருட்டி ஒரு 10 மினிட்ஸ்லேயே வந்து கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை பார்க்கும்போது குயிக்காகவே எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இனி வந்து பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். விளக்கேற்ற வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மனுக்கு வந்து அலங்காரமும் ரெடி ஆகிடுச்சு. பால் நிறைய பேர் கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திங்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. கடகடன் எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. அம்மனுக்கு வந்து பாடல் பாடி மந்திரம் சொல்லி அது வந்து ஒன் சைடாக வந்து போய்கிட்டே இருக்குது. அதுக்குள்ளே நமக்கு சமைச்சு எல்லாத்தையுமே வந்து விளக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. கொழுக்கட்டையும் வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. அந்த இதில் கொழுக்கட்டை பண்ணும்போது விளக்கு மாதிரி ஒரு கொழுக்கட்டை மேக் பண்ணி அதில் கொஞ்சமாக நெய் விட்டு திரி போட்டு விளக்கேற்றி அதையும் வந்து ப்ராப்பராக வந்து எல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சு. இனி வந்து மெயினாக ஒரு பூஜை பண்ணிவிட்டு அடுத்து வந்து பிரசாதத்தை வந்து எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டியதுதான்.
கோயில் பூஜையெல்லாம் முடித்து திருநீர் எல்லாம் வாங்கிட்டு ஃபைனலாக வந்து எல்லாருமே அங்கே இலை போட்டு உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். சாதம், அவியல், சாம்பார், பாயாசம், அவல், கொழுக்கட்டைன்னு சொல்லிட்டு இந்த தடவை சித்ரா பௌர்ணமி ஸ்பெஷலாக நிறைய பண்ணியாச்சு. இந்த மாதிரி எல்லோரும் சாப்பிட்டுட்டு ஒரு செட் பழுமாறவங்க திருப்பி அகைன் ரெண்டாவது உட்காந்து சாப்பிட அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து உட்காந்து எல்லோரும் சந்தோஷமாக மன நிறைவாக சாப்பிட்றாங்க அந்த இடத்துல. எல்லா மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு இந்த மாதிரி தான் எல்லோரும் சேர்ந்து ஒன்றா சாமி கும்பிட்டுட்டு வழிபட்டுட்டு சமையல் செஞ்சு சாப்பிட்றாங்க இந்த இடத்துல. பௌர்ணமி தோறும் யாருனாலும் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். எங்கள் ஊர் vlogல வந்து இந்த அம்மன் கோயிலோட பௌர்ணமி செலிப்ரேஷன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வரும். எங்கள் ஊர் எங்கள் ஊருன்னு சொல்கிறேன்னா இந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னீங்கன்னா தென்காசி மாவட்டம் மேலப்பாவுங்கிற ஒரு கிராமத்தில் தான் இந்த கோயில் வந்து அமைச்சிருக்கு. பௌர்ணமி தோறும் யாருனாலும் இங்கே வந்து சாமி வந்து கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு வயிறார சாப்பிட்டுட்டு போகலாம்.